நேயர்களுக்கு வணக்கம். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கிலும் ஆர்வமுடையவர்கள் சுக்கிரன் பலம் பெற்றவர்களாக இருப்பார்கள். எனவே சுக்கிரன் காதலின் பிரதிநிதி என்பதால் அன்புக்கும் ஆசைக்கும் உரித்தானவர்களாக இருப்பார்கள். சுக்கிர பகவான் ராசிக்கோ அல்லது லக்னத்திற்கோ ஏழில் அமர்ந்தால் களத்திர தோஷம் உண்டாகும். இப்படி களத்திர தோஷம் உள்ளவர்கள் காதலை மனதிற்குள்ளே வைத்து கொண்டு பூட்டிக் கொண்டு வாழ்வார்கள். எனவே சுக்கிரன் பலம் இருப்பின் காதல் வெற்றியுண்டாகும். சுக்கிரன் பலம் இல்லாது போனால் காதல் தோல்வி சந்திக்கும், மனநிலையும் பாதிக்கப்படும். அப்படிப்பட்ட காதலுக்கு உரித்தான கிரகமாக சுக்கிரன் விளங்குகிறது என்பதில் ஐயமில்லை. இப்படிப்பட்ட காதலுக்கு அதிபதி பிரதிநிதியான சுக்கிரன் பகவான் சந்திரனுடன் இணைவதால் காதலில் சிறப்பும் வெற்றியும் உண்டாக்குவான். வாடிக்கையாளரை உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரனும் சுக்கிரனும் இணைந்துள்ளதா என்று பார்க்கவும். நேயர்களே, ஜாதகத்தில் கிரகங்களில் சனி பகவானை கண்டு நாம் மிகவும் பயப்படுகிறோம். சனி பகவான் அந்த அளவுக்கு மோசமானவன் என்பது கிடையாது. ஒரு ஜாதகத்தில் சனியின் பலம் இருந்தால் அவனுடைய ஆயுள் காலம் முழுமையடைகிறது, ஆயுள் பலம் உண்டாகிறது, நீண்ட ஆயுளுடன் வாழ்கிறான். அந்த சனி பகவானை ஆட்சியோ பலமோ உச்சமோ பெற்றிருந்தால் அவன் தொழில் துறையில் மேம்பட்டு சிறக்கிறான். ஒரு ஜாதகனுக்கு அல்லது ஜாதகிக்கு சனி பகவான் ஆட்சியும் உச்சமோ பலம் பெற்றிருந்தால் அவர்கள் வாழ்வில் நிரந்தரமான வெற்றியுடையவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட சனி பகவான் காதலுக்கும் தூது போவான் என்பது உங்களுக்கு தெரியுமா? காதலை வெற்றியடையச் செய்பவனும் சனி பகவானே. ஆகையால் சனி என்பவன் கெட்டவனல்ல. சனி என்பவன் காதலை பிரதிபலிப்பவன், காதலை ஊக்குவிப்பவன், காதலை வெளிப்படுத்துபவன் என்றால் அது மிகையாகாது.
இப்பேற்பட்ட சனி பகவானை வெறுப்பவர்கள் காதலையும் வெறுப்பவர்கள் ஆவர்.
ஆவர். சனி பகவான் ஆயுள்காரகன். நிலத்தில் புதைந்திருக்கும் வளங்களையும் பெண்களின் மனதில் புதைந்திருக்கும் எண்ணங்களையும் ஆராய்ந்து பார்ப்பதில் வல்லமையுடையவன். அதில் வெற்றியும் அடைவான். இப்படிப்பட்ட சனி உங்களுடைய ஜாதகத்தின் இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம் போன்ற இடங்களில் இருக்கிறதா என்று பார்த்து கொள்ளவும். அவ்வாறு இருப்பின் காதலருக்கு கண்டிப்பாக சக்தியையும் வளத்தையும் கொடுப்பான். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டச்சனி என பல பேர்கள் பெற்றாலும் இவன் ஒரு காதலன் ஆவான். காதலை ஊக்குவிப்பவன். இவன் ஜாதகத்தில் தனித்து நின்றாலே போதும், காதலில் ஜொலித்து வாழ்வான். அவ்வாறு அல்லாமல் ராகுடனோ அல்லது கேதுவுடனோ சேர்ந்தால் காதலில் தோல்வி உண்டாக்கி விடுவான்.